நம்ம காவேரி எல்பி வந்து பார்வதி அம்மனா ஒரு மூக்குத்தி அம்மன் தோற்றத்தில் வந்து ஒரு மகா சிவராத்திரிக்கு முன்னிட்டு வந்து நிறைய போஸ்ட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம தலைவர் சுவாமிநாதன் வந்து கமெண்ட் இருந்தாரா. ஸோ அவரும் வந்து நீ மட்டும்தான் போஸ்ட்டு போடுவியா, நானும் போடுறேன் இரு, நானும் சிவன் பக்தன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு போஸ்ட்டு போட்டிருக்காரு. அது ஒரு அகோரி லுக்கில் ஒரு டிவோஷனல் லுக்கில் ரெண்டும் கலந்து மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு லுக்கே பார்த்தா ஒரு அந்த சிவனடிய சிவன் அகோரி இருப்பாங்கல்ல அவங்க ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி ஒரு லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டு போட்டிருக்காரு. அண்ட் பேக்ரவுண்டில் வந்து சிவன் பிஜிஎம் போட்டு. ஸோ அப்கோர்ஸ் நம்ம விஜய் சுவாமிநாதன் விஜய்க்கு வந்து சிவன்னா வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ சிவனோட தீவிர பக்தன் தான் நம்ம சுவாமிநாதன். ஸோ அதனால தான் இந்த போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாத இவரோட கலீக் ஃப்ரெண்டு வந்து பொன்னியின் சீரியல் சபரி இருக்கார் இல்லையா, அதோட ஹீரோ. ஸோ அவரும் ஒரு காவி வேஷ்டியும் அந்த வெள்ளை கலர் சட்டையும் போட்டுட்டு போஸ்ட்டு போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு நம்ம விஜய் சாமிநாதன் வந்து பாடுறா நைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய போஸ்ட்டுக்குமே வந்து கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்காரு நம்மளோட. ஸோ பாருங்க, இவங்க என்னதான் ஒரு இதாக இருந்தாலும் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒரு ஜாலியாக இருக்காங்க. ஸோ அவங்களும் எல்லாமே நம்மள மாதிரி தான். அவங்களுக்கு மட்டும் பெரிய அவங்க வந்து நாம் தான் ஒரு சிலர் வந்து தப்பாக நினச்சிக்கிறோம், மற்றபடி அவங்களும் சில ஸ்வீட் கார்ட்டட் அதுவே நம்மள மாதிரியே தான் அவங்களும். அவங்க ஒன்றும் பெரிய தலைக்கணம் முடிச்செல்லாம் தெரியல நான் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அப்படி இருப்பாங்க. பட் பாதிக்கு பாதி வந்து நல்ல பேரும் வந்து நம்மள மாதிரியே இருக்காங்க. ஸோ சுவாமி இந்த லுக்கில் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.